ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான முட்டை கிரேவி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வேறு லெவலில் இருக்கும். அதோட அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே சாப்பிடணும்னு தோணும். ஸோ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன ஸ்டார்ப்பு, அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, மூணு தக்காளி. நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு எடுத்து வைக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து கருகிடக்கூடாது. இப்போது நாம் ரெடியாக வேக வச்சு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அந்த மிள எண்ணெயிலேயே வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். ரொம்ப டீப்பாக வேணாம், அப்புறம் முட்டை ஹார்டாயிரும். ஸோ நார்மலாக இங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டு அந்த மாதிரி பரட்டி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். எடுத்து வச்சுட்டு அந்த நம்ம பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த எண்ணெயிலேயேவும் நாம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வெங்காயத்துலேருந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வதக்கி விட்டுக்கிறணும். ஏன்னா இது எல்லாமே வந்து நாம் பச்சை ம மிளகா பொடியை போட்டு தான் வந்துட்டு மசாலாக்களை போட்டு பேஸ்ட்டு பண்ணது. ஸோ அதோட பச்சை ஃப்ளேவர் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டு திரண்டு வந்துருச்சு. அந்த எண்ணெய் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா திக் கன்சிஸ்டன்சி மாதிரி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பும் ஆட் பண்ணி மூடியை போட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா இது கொதிஞ்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் நம்ம ரெடியாக வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த இது பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே குழம்பு வைக்கும் பொழுது அதிலேருந்து பாதியாக வற்றி வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் முட்டையை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி போட்டு குக் பண்ணி விட்டுட்டோம்னா அருமையான வந்து முட்டை குழம்பு தயாராகிரும். பாருங்கள், நல்லா திக்காக அதே சமயம் வந்துட்டு நல்லா வந்து டேஸ்ட்டாக ஃப்ளேவராக வந்திருக்கு. இதை வந்து நாம் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே வந்துட்டு டேஸ்ட்டில் மெய் மறந்துடுவாங்க. இப்போ அது கூடயே வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டோம் அப்படின்னா அருமையாக வந்துட்டு முட்டை கிரேவி தயாராகிரும். நீங்களும் இதே மாதிரி இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.